ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குறிச்சியில் இருக்கிற ஒரு திருமண மண்டபத்துக்கு. இப்போ நைட்டு மணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12:45 ஆகுது. நாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கெல்லாம் வந்துட்டு மெட்டீரியல் லோட் பண்ணியாச்சு. சீக்கிரமாக வரணும்னு நினச்சா கொஞ்சம் வந்துட்டு டிராஃபிக்னால நம்ம வந்து சேர்றதுக்கு நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. 10 மணிலேருந்து நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12:30 மணிக்கெல்லாம் வந்துட்டு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒர்க்கை ஓரளவு கொண்டு வந்துட்டோம். ரொம்ப குயிக்காக முடிக்கணுன்ற ஒரு டார்கெட்டோட தான் அந்த ஒர்க்கை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோம். 12 பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்துக்கு வந்துட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்கு எல்லாரையும் வந்துட்டு இது பண்ணியிருந்தோம். அப்படியே ஷிஃப்ட் பை ஷிஃப்ட்டாக தனித்தனியாக பிரிச்சுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. விறுவிறுன்னு வந்துட்டு ஒர்க்கை முடிச்சு ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. எப்பயும் போல் நம்மளுடைய 3 வண்டியில் மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்தோம். எந்த அளவுக்கு வந்துட்டு லைட்டிங் வந்துட்டு போட்டிருக்கோன்னு பாருங்கள். 70 அடிக்கு லைட்டிங் போட்டிருக்கோம். நாங்கள் இன்னும் தூங்க சொட்டு கூட தூங்கலை. சுத்தமாக பயங்கர டயர்டாகிடுச்சு. மண்டபத்தில் சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபெசிலிட்டி அந்தளவுக்கு இல்லை. இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஒர்க்கை பண்ணியாச்சு. ஸ்டேஜ் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாசல் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளார ஸ்டேஜ் வரையும் பார்த்தீங்கன்னா கார்பெட்லேருந்து லைட் செட்டிங்கு போட்டிருந்தோம். லைட் செட்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு 70 அடி போட்டிருந்தோம். 70 அடின்றது இது வரைக்கும் நாங்கள் பண்ணதுலேயே மிகப்பெரிய அளவுன்றது. எந்த அளவுக்கு லைட் செட்டிங் வந்துட்டு நம்ம வந்துட்டு கொடுத்துருக்கோன்றதை நீங்கள் பாருங்கள். என்ட்ரன்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம போர்ட்டிகல்லையும் ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி சின்னதாக ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோமோ அதை விட சூப்பராக வந்து இருந்துச்சு. நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மண்டபத்தோட ஓனர் வந்துட்டு நமக்கு இந்த ஆர்டரை கொடுத்தவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா வேற ஒரு மண்டபத்துடைய ஓனர் தான் நமக்கு வந்துட்டு இந்த ஆர்டரை கொடுத்தாங்க. நம்ம வந்துட்டு இந்த நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் செஞ்சு கொடுத்தோம். சூப்பராகவே வந்துருந்துச்சு. ரொம்ப லைக் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் காருக்கு டெக்கரேஷன் நம்மள்ட்ட கொடுத்துருந்தாங்க. கார் டெக்கரேஷனும் அழகாக பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே மட்டும் இல்லை, நம்ம ஓசூரில் தான் ஃப்ளவர் ஆர்டர் பண்ணி அங்கேருந்து வர வச்சுருந்தோம். நல்லா இருந்ததுனால அவங்க வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு எங்கள் சைட்லேயே வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதில் வந்துட்டு நீங்கள் கார் டெக்கரேஷன் வந்துட்டு பண்ணி கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் மண்டபம் டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கணுன்ட்டு நம்மள்ட்ட சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லோரும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.